சொல்கிறீர்கள் என்று ரனி கேட்கிறாய் சந்தோஷம் உலகப் பொருட்களே இல்லை குழந்தையே அது உணர்வுகள் அவை உனக்கு உணர்த்தும் பொருளில் தான் இருக்கிறது நின்மது நீ கைநீட்பு ஒருவருக்கு உதவி செய்தால் மட்டும் வருவதில்லை மனதார இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை உனக்கு நிம்மதி என்ற காட்டு பெண்களால் வீசும் எங்களுக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் வெளியே தேடாதே ஏனென்றால் அது வெளியில் இல்லை உனக்கும் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இங்கு பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் ஆனால் நீயும் அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புக்களை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய் உன்னை வழிநடத்தும் ஆசான் நான் உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வள்ளம் உயர்த்துவது எனது தடமை நான் இருக்கிறேன் நம்பிக்கை எழமும் விடாதே அறுவடித்து செல்வது எப்படி அப்படிதான் வேண்டியது உடனடியாக பழிக்க வேண்டும் என நினைப்பது வாழ்வில் போராட்டங்கள் எதற்கு என்று நீ நீ யோசித்துள்ளாயா அப்படி போது உன் மனமும் உன் புத்தியும் என்ன செல்கிறது என்று உணர்ந்துள்ளாயா அப்பா என் வாழ்வில் போராட்டங்களை தாண்டி வரவே எனக்கு இருக்கிறது இது அந்த போராட்டங்களின் காரணத்தை எப்படி உணர்வது கழுத்து வரை பிரச்சனை இருக்கும் போது அதற்கு என் கவனம் எப்படி செல்லும் என்று தானே கூறுகிறாய் நீ கேள்விப்பட்டுள்ளாயா ஆரம்பம் எதுவும் முடிவும் அங்கேதான் அமைந்திருக்கும் அது உன்னிகத்தில் வேணே எனவே அதன் முடிவு உன்னிடத்தில் இருக்கிறது அந்த போராட்டத்தை முன்னி உன் சாயப்பாவின் கையில் சூழ்நிலையில்தான் நீ சீக்கிரம் அதிலிருந்து வெளியில் வருவாய் ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுலபமாக முடியும் என என்னிடம் வேண்டியவுடன் தெரிந்து கொள்ள வேண்டும் நானே கர்த்தாள் என்ற எண்ணத்தை ஒதுக்கிவிட்டு அதற்கு சாய்ந்தால் கர்த்தாள் என்பதை புரிந்து கொண்டு என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் நான் பார்த்துக் கொள்வேன் இப்படி செய்து உன்னை முழுவதும் என்னிடம் ஒப்படைத்து சரணாகதி செய்யும்போது நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை போக்கி உன் மனக்கவலையை தீர்த்து அனைத்தையும் மாற்றி இந்த உலகத்தில் உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியை பலமாகவும் வைப்பேன் என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நான் வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள் அது உண்மையல்ல

கேட்டார்கள் கடங்காரன் ஆகிவிட்டேன் நட்டப்பட்டு விட்டேன் என்றெல்லாம் எப்படியெல்லாம் எல்லாமோ கொண்டு என்னிடம் வருகின்ற சாய் பக்தர்களுக்கு நான் எடுத்து சொல்கிற விஷயம் இதுதான் கொடுத்தவன் நான் எடுத்துக் கொண்டவனும் நான் தான் யாரும் நீ ஏமாற்றவும் இல்லை நீ ஏமாறவும் இல்லை உனக்கு அனுகிரகம் செய்வதற்காக நான் இருப்பதை எடுத்துக்கொண்டு உன்னை துடைத்து விட்டேன் எனவே முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகிறாய் நீ எதையும் இழக்கவில்லை அதனால் வருத்தப்படாது போனதெல்லாம் பகவானின் அருளால் போனது என்று நினை வாழ்க்கையில் இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி பாபாவின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவும் உண்டு பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி நமக்கு கிடைத்த இந்த மாநில பிறவியை மகிழ்ச்சியோடு பொறுமையோடு வாழ வேண்டும் நாம் செய்துள்ள செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் என்னை நினைத்து தொடங்கு என் நாமத்தை உச்சரி அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன் இந்த மாநில படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை கலங்காது நீ பட்ட வேதனை அவமானம் மனக்கசப்பு வறுமை கடன் தொல்லை ஒரு முடிவுக்கு வரும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் நீ செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது தொட்டது பொன்னாகும் நேரம் ஒரு நாளும் கலங்காது அப்பா நான் இருக்கிறேன் நாட்களை எண்ணிக்கொண்டு இரு நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது

கற்பனை செய்யாதே உன்னுடன் நான் இருக்கிறேன் கலங்காதே என்றும் எதற்காகவும் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் சொல்ல பிள்ளை